Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல கல்யாணத்துல பண்ணக்கூடிய பந்தி மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் வந்து இது போல கட்டி விற்பாங்க. இதை வந்துட்டு இங்க கிலோ கணக்குல சொல்ல மாட்டாங்க, எல்பி கணக்கு தான் சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு 1 கிலோ மாங்காய் எடுத்து நல்லா நீல வாக்கில கட் பண்ணிட்டு இது போல பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். தனியா ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இரும்பு கடாயில அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்தி எண்ணெய் காஞ்சது இந்த பொடியா கட் பண்ணி வச்சிருக்க மாங்காவை போட்டுடலாம். கட் பண்ண மாங்காவை 4 கப் அளவுக்கு நான் அளந்திருக்கேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணிருக்கேன். சூடான எண்ணெயில மாங்காவை போட்டு நல்லா ஒரு 4 பெரட்டு பெரட்டிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க கூடாது. பேலன்ஸ் எண்ணெயில 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், 2 கொத்து கருவேப்பிலை, 10 வரமிளகாய் தாளிச்சிட்டு 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 கப் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்க இது எல்லாத்தையுமே போடணும். இல்லைன்னா மசாலா கருகி போயிடும். இப்ப தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வறுத்து வச்சிருக்க வெந்தய பொடி இதுல போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நறுக்குன மாங்காய் 4 கப்பு, 1/4 கப் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 3/4 கப்பு நல்லெண்ணெய், அரை கப்பு எண்ணெய் ஊத்தி மாங்காய் வதக்கிட்டு மீதி இருக்கிற 1/4 கப்பை எண்ணெய் சூடா காய்ச்சி அது மேல ஊத்திடணும். அப்பதான் மாங்காய் ஊறுகாய் நல்லா கெட்டு போகாம 2 வாரம் நல்லா இருக்கும். இது போல சிம்பிள் ரெசிபி வேணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மக்களே.